ஓம் குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரகமே தஸ்மை ஸ்ரீ குரு ரவே நம. குருவே சர்வலோகானாம் விசாசே பவரோகிணாம் நிதிய சர்வத்தியானாம் தட்சிணாமூர்த்திய நமோ நம. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சிகள் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய திதி அஷ்டமி, பகல் இரண்டு மணி வரை, பிறகு நவமி. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம், பகல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை, பிறகு நவமி. இன்றைய நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி. இன்றைய அதிதி துர்கா அஷ்டமி. இன்றைய குளிகாதி நேரம் யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் ஒம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. நண்பர்களே, இன்றைய வார சோலை தெற்கு. பரிகாரம் தைலம். நண்பர்களே, இன்றைய நாளில் ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது நாம் சற்று காண்போம். இன்று அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேசம் சிம்மம் தனுசு ராசியில் சார்ந்தவர்கள் காலை வரை மதியம் வரை சற்று பொறுமை நிதானம் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நன்மையும் பெரிய அளவுக்கான வரவும் கிடைக்கக்கூடும். அதே நேரம் மதியத்துக்கு பிறகு சற்று பொறுமை நிதானத்துடன் கவனமுடன் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள். கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை நன்மை, சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அதே நேரம் நன்மைகள் கைகூடி வரும். மதியத்துக்கு பிறகு சற்று பொறுமை நிதானம் கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் சிக்கல் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புண்டு. பரணி நட்சத்திரம் மேசராசியிலும் பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும் உத்திராட பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.
மதியம் இரண்டு மணிக்கு பிறகு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மதியம் ரெண்டு மணி வரை பொறுமையோடு இருக்க வேண்டும். நிதானமுடன் இருந்தாலே காரியம் ஜெயமாகும். மதியம் ரெண்டு மணிக்கு பிறகு சர்வ காரியமும் ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், எண்ணியது நிறைவேறும். மிக சிறப்பான நாள் இன்றைய நாள். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்ப மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் ஏற்படும். நல்லோர் சந்திப்பு, வீட்டுக்கு தேவையான பொருள், தொழில் அபிவிருத்தி அனைத்தும் கிடைக்கும். மதியத்துக்கு பிறகு சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் தலை துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சற்று பொறுமை நிதானத்துடன் மெதுவாக சில காரியம் கைகூடி வரும். தீமைகள் இருக்காது, பெரிய அளவுக்கு வரவு இருக்காது. மதியத்துக்கு பிறகு எண்ணியது அனைத்தும் நிறைவேறும். நல்லோர் சந்திப்பு, தேவையான பொருள்கள் அனைத்தும் வாங்கி சேர்க்கும் நிலைமை, தொழில் அபிவிருத்தி, சுய தொழில் செய்பவர்களுக்கு நன்ம நன்மதிப்பு உயரும். மேல் மட்டத்தில் உள்ள அதிகாரிகளுக்கும் கீழ்மட்டத்தில் உள்ளவர்களுக்கும் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய நாளாக இன்றைய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் கடக விருச்சிக ராசியிலும், புரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். மதியத்துக்கு பிறகு சிறிய சிறிய காரியங்கள் கைகூடி வரும், மனமகிழ்ச்சி கூடும். பெரிய அளவுக்கு வரவு இல்லை என்றாலும் மதியத்துக்கு பிறகு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். உடன் இருப்பவர்களோடு அனுசரித்து அவர்களோடு அந்யோன்யம் சிறக்கும். பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சர்வ ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் கூடும். எண்ணியது நிறைவேறும். காரியம் கைகூடி வரும். மகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள். மதியம் இரண்டு மணிக்கு பிறகு சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் சோர்வு, மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்புண்டு. அந்நியர்களிடம் பேசும்போது மிகவும் கவனமுடன் கையாள்வது நல்லது. ஆயிலை நட்சத்திரம் கேட்டை ரா கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், கடகம், விருச்சிகம், மீனராசியில் பிறந்தவர்களுக்கு பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். மதியம் வரை சிறு சிறு சிக்கல்கள், பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். மதியத்துக்கு பிறகு மாலை நேரத்தில் சர்வ சந்தோஷம், மனமகிழ்ச்சி, அனைத்து காரியங்களும் கைகூடி வரும். மன சந்தோஷம், எண்ணியது நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.